அளவுக்கு அதிகமான கடன், சம்பாத்தியம் முழுவதும் கடனுக்கே சென்று விடுகிறதா? வீட்டில் பணமே தங்குவதில்லையா? உங்கள் அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு பிடி அரிசி போதும். உங்கள் வீட்டில் அதிக அளவு பணம் சேர ஆரம்பித்துவிடும். நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனை இருப்பவர்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்து அல்லது என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்து தங்களுடைய கடன் பிரச்சனையை நிவர்த்தி செய்யறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க எவ்வளவு சம்பாத்தியம் சம்பாதிச்சாலும் பணம் முழுவதும் கடனுக்கே போயிருது, ஆனாலுமே கடன் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய கடன் முழுவதும் அடைந்துவிடும். இந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, இந்த பரிகாரம் செய்ய ஆரம்பிச்சதுமே உங்களுடைய கடன்கள் அடைய ஆரம்பிச்சிரும். அதன் பிறகு உங்களுடைய கடன்கள் முற்றிலும் அடைந்ததற்கு பிறகு செல்வம் சேர ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நீங்க நமக்கு தான் கடன் அடைஞ்சு செல்வம் சேர ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் இது செய்ய வேணாம் அப்படின்னு நினைக்க வேணாம். உங்களால முடிஞ்ச அளவு இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்வதன் மூலமாக உங்களுடைய வம்சமே செல்வ செழிப்போடு கடன் இல்லாம, அதாவது உங்களுடைய தலைமுறைகள், உங்களுடைய பிள்ளை, பேரன், பேத்தின்னு எல்லாருமே செல்வ செழிப்போடு வாழ்வாங்க. அதனால கடன் முடிஞ்சதற்கு பிறகு உங்களால முடிந்த அளவு இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கடன் அப்படின்ற சொல்லுக்கே இடம் இல்லாம செல்வ செழிப்போடு எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க வெள்ளிக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமை காலை 6 மணி போல இந்த பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கணும். நீங்க வீட்டுல வழிபாடு செய்வது போல இறைவனுக்கு விளக்கேற்றி மலர்கள் சாற்றி நீங்க வழிபாட துவங்கணும். அந்த வழிபாடு செய்யும் பொழுது ஒரு பாத்திரம், அதாவது ஒரு பாக்ஸ், ஒரு பாத்திரத்தை அல்லது ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு பொருளை சாமி கிட்ட வச்சிருங்க. உங்க வீட்டுல சமைக்கிறதுக்கு நீங்க வழக்கமா எடுக்கக்கூடிய அரிசி எதுவோ அந்த அரிசியில, அதாவது நம்மளுடைய உலக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசி எடுக்கக்கூடிய உலக்குல நீங்க அரிசி எடுத்து சாதம் செய்யக்கூடிய அந்த பாத்திரத்துல நீங்க போடுவீங்க. அப்படி போடும் பொழுது, அதாவது இதுல நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு பிடி அரிசி மொத்தமா இருக்கு இல்லையா, அந்த அரிசியில இருந்து எடுக்க கூடாது. சமைக்கிறதுக்கு சமைக்கக்கூடிய பாத்திரத்துல போடுறதுக்குன்னு உலக்குல நம்ம எடுப்போம் இல்லையா, அதுல இருந்து ஒரு பிடி அரிசியை நீங்க எடுக்கணும். இதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். தினமும் நீங்க சமைக்கிறதுக்கு பயன்படுத்த நீங்க எடுக்கக்கூடிய அந்த அரிசியில இருந்து ஒரு பிடி அரிசியை எடுத்து சாமி கிட்ட வச்சிருக்க அந்த பாத்திரத்துல போடணும். இந்த வெள்ளிக்கிழமை நீங்க முதல் நாள் செய்ய ஆரம்பிக்கும் போது அதை பிரசாதமா செய்யுங்க. முதல் நாள்ங்கிறதுனால இறைவனுக்கு வைக்கக்கூடிய அந்த பிரசாதத்துல இருந்து ஒரு பிடி அரிசியை எடுத்து முதல் அரிசியா அந்த பாத்திரத்துல போட்டுருங்க. போட்டுட்டு நீங்க பிரசாதம் வச்சு இறைவனை வழிபாடு செய்யுங்க. தினமும் இதே போல சமையலுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய அரிசிய ஒவ்வொரு பிடி அரிசிய அந்த பாத்திரத்துல போட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய கடன் தீராம இருக்கிறதுக்கு காரணமே உங்களுடைய கர்ம வினையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய விதி பயனா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி தினமும் நீங்க சாப்பிடக்கூடிய அரிசியிலிருந்து தினமும் அரிசியை சேர்த்து வைக்கும் பொழுது, இப்ப தினமுமே ஒருத்தவங்களுக்கு தானம் தர்மம் செய்யறதுக்கு நேரம், வசதி, வாய்ப்பு இருக்காது. அப்படியாப்பட்டவங்களுக்கு அளவுக்கு அதிகமான கர்ம வினைகள், விதி பயன் சேர்ந்து இருக்கும். அதை கழிக்கும் விதமாக இந்த பரிகாரம் அமையும். இந்த மாதிரி தினமும் அரிசிய நீங்க ஒவ்வொரு பிடி அரிசிய போட்டுக்கிட்டே வாங்க. ஒரு மாதம் முழுவதும் இதே போல செஞ்சு முடிச்சுட்டு மாத கடைசியில, அதாவது 30 நாள் என்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னையிலிருந்து ஒரு மாதம் முடிந்ததற்கு பிறகு அந்த அரிசிய ஏதேனும் உணவுக்கு கஷ்டப்படுகின்ற ஏதாவது ஒரு ஏழைக்கு அதை தானமாக கொடுத்துருங்க. இப்படி நீங்கள் செய்யறதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் குறைந்து, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய செல்வங்கள் தடைப்பட்டு நிற்கும். இந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய செல்வங்கள் வர ஆரம்பிக்கும். அதாவது உங்க வீட்டுல செல்வம் சேர ஆரம்பிக்கும், கடன் குறைய ஆரம்பிச்சிரும். பொதுவாக தீராத கடன் இருக்குன்னாலே அதுக்கு அளவுக்கு அதிகமான கர்ம வினைகள் தான் காரணமா இருக்கும். அந்த மாதிரியான கர்ம வினைகளை தீர்க்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதன் மூலமாக உங்களுடைய கர்ம வினைகள் தீர ஆரம்பிச்சதுமே உங்களுடைய கடன்களும் தீர ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட நேரங்கள் கூட நல்ல நேரமாக மாற வாய்ப்பு இருக்கு. இப்படி நீங்க தொடர்ச்சியா செய்ய ஆரம்பிச்சதுமே, அதாவது ஒரு மாதத்திலேயே எவ்வளவு பெரிய கடனாளியாக நீங்க இருந்தாலும் உங்களுடைய கடன்கள் அடைய ஆரம்பிச்சு ஒரு காலகட்டத்துல முழுமையாக உங்களுடைய கடன்கள் அனைத்தும் அடைந்து விடும். முடிந்த அளவு இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்வதன் மூலமாக உங்க வீட்டுல செல்வம் சேர்ந்து கடன் அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லாம போயிரும். நம சிவாய.